மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும். நான் தீபிகா.
பிரதீபிகா, இன்னைக்கு என்ன அரசியல்ல?
அரசியல்ல நிறைய பரபரப்பாகவும் நிறைய மாற்றங்களும் வந்து நடந்துட்டு இருக்கு. அதாவது டிவிகேல இருந்து வைஷ்ணவி அவங்க வந்து வெளியே வந்தாங்க இல்லையா, இப்ப வந்து டிஎம்கேல வந்து சேர்ந்ததா சொல்லப்படுது. அவங்களுக்கு என்ன பொறுப்புகள்லாம் கொடுத்துருக்காங்க, என்ன மாதிரியான இதுல வந்து சேர்ந்திருக்காங்க?
ஆமா, தமிழக வெற்றி கழகத்துல இருக்கும்போது அவங்களுக்கு பொறுப்புகள்லாம் கொடுக்கப்படவே இல்லை. ஆனா இருந்தாலும் தனக்கு பொறுப்பு கொடுக்கப்படலை அப்படின்ற ஒரு விரக்தியின் உச்சிக்கு அவங்க என்ன பண்ணாங்க, போயிட்டாங்க. சரி பரவாயில்ல, நம்மளுக்கு பொறுப்பு கொடுப்பாங்க, ஆனா அது வரைக்கும் நம்ம வந்து என்ன பண்ணக்கூடாது, இந்த மக்கள் பணியை வந்து நம்ம சேவை பணி செய்யறதை வந்து நிறுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் தொடர்ந்து என்ன பண்ணியிருந்தாங்க, மக்கள் பணியை வந்து செஞ்சுட்டே இருந்தாங்க. ஆனா அங்க இருக்கிற மாவட்ட செயலாளர், தமிழக வெற்றி கழகத்தின் மாவட்ட செயலாளர் எல்லாருமே வந்து என்ன பண்ணாங்கன்னா, ஒரு பெண் அப்படின்னு கூட பார்க்காம என்னை வந்து அடக்குறாங்க, ஒடுக்குறாங்க, நீ எல்லாம் ஒரு பெண் வந்து நீ அரசியலுக்கு வந்துடலாமா, வந்து வீதிக்கு வந்து நீ போராடலாமா, நிக்கலாமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து ரொம்ப அவதூறுபடுத்துனாங்க. என்ன அவதூறுபடுத்தினா கூட பரவாயில்ல, என்னுடைய குடும்பத்தையும் அவங்க என்ன பண்ணாங்க, அவதூறுபடுத்துறாங்க, ரொம்ப கேவலமான செயல்கள்லாம் ஈடுபடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா உண்மையிலேயே வந்து பாத்தீங்கன்னா இவங்க தமிழக வெற்றி கழகத்தை வருது முன்னாடி பாத்தீங்கன்னா சமூக சேவையை செஞ்சிருந்தவங்க தான். இன்ஸ்டா பிரபலம், சமூக சேவையெல்லாம் செஞ்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 5 லட்சம் ரூபாய் இவங்களுடைய தனிப்பட்ட முறையில பணத்தையும் என்ன பண்ணிருக்காங்க, தமிழக வெற்றி கழகத்துல செலவு பண்ணிருக்காங்க. ஆனா மாவட்ட செயலாளர்கள் எல்லாமே என்ன பண்ணிருக்காங்கன்னா, இவங்களுக்கு பொறுப்பு கொடுக்கல அப்படின்ற ஒரு ரேஞ்சுக்காக இவங்களை ரொம்ப மட்டம் தட்டி பெண்களுக்கு முன்னுரிமை கொடுக்கிறோம், பெண்களுக்கு இளைஞர்களுக்கு நாங்க முன்னுரிமை கொடுக்கிறோம் அப்படின்னு சொன்ன தலைவர் விஜய் அவர்களை வந்து இவங்க வந்து சந்திக்க விடாம இருக்கிறது. சோ அவர் எப்படி சொன்னாலும் கிரவுண்ட் லெவல்ல வந்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கு இந்த அளவுக்கு தான் கொடுமை இழைக்கப்படுது தமிழக வெற்றி கழகத்துல அப்படின்றத தெள்ள தெளிவா சொல்லியிருக்காங்க. சோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மக்கள் பணியில நான் எங்க இருந்து செஞ்சா என்ன அப்படின்ற மாதிரி தான் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி தலைமையில என்ன பண்ணிருக்காங்க, போய் வைஷ்ணவி என்ன பண்ணிருக்காங்க, இணைஞ்சிருக்காங்க. இணைஞ்சது இல்லாம என்ன பண்ணிருக்காங்க, தாவேக்காவை ரொம்ப கடுமையா வந்து என்ன பண்ணிருக்காங்க, விமர்சிச்சிருக்காங்க. பாஜகவும் தமிழக வெற்றி கழகமும் வேற வேறெல்லாம் இல்ல, ஒண்ணுதான், நீங்க பாஜகவுடைய பிம்பத்தை தமிழக வெற்றி கழகத்துல பார்க்கலாம் அப்படின்ற ஒரு ரேஞ்சில எல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா அங்க ஒரு வருஷம் பயணிச்சிருக்காங்க. சோ அந்த விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த கட்சியோட கொள்கை எதை நோக்கி போகுது, இந்த கட்சி எதை நோக்கி சென்றிருக்கிறது அப்படின்றது எல்லாமே அவங்களுக்கு விவரம் தெரியும். ஓரளவுக்கு முழுமையா தெரியலனோட ஓரளவுக்கு தெரியும். சோ இந்த விவகாரத்துல வந்து தமிழக வெற்றி கழகமும் பாஜகவும் வேறு வேறு இல்ல, ரெண்டுமே ஒரே கட்சி தான் அப்படின்ற சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இன்னொன்னு சொல்லியிருக்காங்க, நீங்க என்னதான் தமிழக வெற்றி கழகத்துல இருந்தாலும் திமுகவை ரொம்ப கடுமையா விமர்சிச்சிருக்கீங்களே, இந்த பெண்கள் கொடுமைக்கெல்லாம் நீங்க வந்து விமர்சிச்சிருக்கீங்களே அப்படின்னு நீங்க கேள்வி கேட்கலாம். ஆனா இருந்தாலும் பெண்களை விமர்சனம், அதாவது ஒரு விமர்சனத்தை ஒரு கட்சிக்குள்ள வைக்கும் போது அந்த கட்சி வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்குது, ஆனா தாக்குதல் பண்ணல. இப்ப திமுக மேல நாங்க வந்து நிறைய குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்கோம், விமர்சனம் பண்ணிருக்கோம். ஆனா திமுக அதுக்கு ரிப்ளை வந்து எங்களுக்கு வந்து தாக்குதல் நடத்தல, என்னையோ என் குடும்பத்தையோ இல்ல சோசியல் மீடியாவோ எங்களுக்கு தாக்குதல் நடத்தல. ஆனா தமிழக வெற்றி கழகம் உள்ளுக்குள்ளேயே இருந்து எங்களை என்ன பண்ணுது, தாக்குது. ஏன்னா நான் மாவட்ட செயலாளர் மேல நிறைய அலிகேஷனை நான் முன் வச்சேன், மீடியாவுக்கு முன்னாடி முன் வச்சேன், பொதுச் செயலாளருக்கு முன்னாடி முன் வச்சேன், நிறைய மேல இருக்கிற எல்லா நிர்வாகிகளும் நான் முன் வச்சேன். ஆனா மாவட்ட செயலோட செயல்பாடுகள் என்னையும் என் குடும்பத்தையும் தாக்குதலுக்கு உட்படுத்தினாங்க. தீமையான சொற்கள், கடுமையான சொற்கள், சோசியல் மீடியாக்கள்ல இந்த மாதிரி வந்து கடுமையான ஒரு இது வச்சிருந்தாங்க. அதனால எனக்கு திமுக இருந்து பெண்களுக்காக சேவை செய்யணும், மக்களுக்காக சேவை செய்யணும் அப்படின்ற ஒரு அங்கீகாரம் கிடைக்குது அப்படின்ற ஒரு விவகாரத்தை என்ன பண்ணிருக்காங்க வைஷ்ணவர்கள் சொல்லியிருக்காங்க. சோ நண்பா நண்பீசுகளுக்கு ஒரு அறிவுரையும் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழகம் எக்காரணத்தை கொண்டும் பெண்களுக்கோ இளைஞர்களுக்கோ முன்னுரிமை கொடுக்காது. ஏன்னா அதுல இருக்கிற மாவட்ட செயலாளர்கள் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அதே போல செஞ்சுதான் இருக்கிறாங்க. ஏன்னா மேல் மட்டத்துல விஜய் அவர்கள் சொல்லிட்டு போயிடலாம், பெண்களுக்கு வந்து நாங்க அதிகமான இடம் முன்னுரிமை கொடுப்போம், இடஒதுக்கீடு தருவோம், கட்சிக்குள்ள இளைஞர்களுக்கு நாங்க முன்னுரிமை கொடுப்போம்னு சொல்லிட்டு வெளிப்படையா பேசுறாங்களே கண்டி, ஆனா கட்சிக்குள்ள கட்டமைப்பு அப்படின்றது வந்து பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறதோ இளைஞர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறதோ கிடையாது. யாரு அதிகமா பணம் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு பொறுப்புகளை வழங்குறாங்க அப்படின்ற ஒரு தகவலையும் அவங்க என்ன பண்ணிருக்காங்க சொல்லியிருக்காங்க. இது போக பாஜகவும் தமிழக வெற்றி கழகமும் ஒண்ணுதான், அது எந்த வெளியில பிம்பத்தை அப்படி அப்படி ஏற்படுத்தலாம், ஆனா உள்ளுக்குள்ள ரெண்டு பேரும் ஒன்னாதான் இருக்கிறாங்க அப்படின்றதையும் விஷயம் சொல்லியிருக்காங்க. ஏன்னா அரசியல்ல வந்து பாத்தீங்கன்னா பரவலாக ஒரு கருத்து இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழகத்தை விஜய் தொடங்குவதற்கான காரணம் என்ன? உச்சபட்ச நடிகரா இருக்கும் பொழுது அதையெல்லாம் விட்டுட்டு அரசியல் வர்றதுக்கான காரணம் என்னன்னா, திமுக விட்ட பிரிக்கிறதுக்கு பாஜக ஏற்படுத்துகிற ஒரு பிளான் அப்படின்றத தான் அரசியல் அரசல் பரசலா பேசுறாங்க. சோ இதை உறுதிப்படுத்துற விதமா தமிழக வெற்றி கழகத்துல கடந்த ஒரு வருடமா பயணித்து வந்த வைஷ்ணவி அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பாஜகவும் தமிழக வெற்றி கழகமும் ஒண்ணுதான், அது வந்து மாற்றவே முடியாது, வெளியில பிம்பத்தை வேணா அப்படி ஏத்துக்கலாம், ஆனா உள்ளுக்குள்ள ரெண்டு பேரும் ஒன்னாதான் இருக்கிறாங்க அப்படின்ற தகவலையும் அவங்க சொல்லியிருக்காங்க. சோ தமிழக வெற்றி கழகத்திலிருந்து பிரிந்து வந்து திமுக ஐக்கியமா இருக்கிற வைஷ்ணவி பகிரங்கமான குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்காங்க. இது அரசியல் எந்த நோக்கி அடுத்த கட்ட லெவலுக்கு எப்படி எடுத்து போக போகுது அப்படின்றத பொறுத்து இருந்தா பார்க்கணும்.
ஆமா ஆமா. இப்ப டிவிகேல வந்து அவங்கள எப்படி எல்லாம் சொல்லியிருக்காங்கன்னா, நீ ஒரு பொண்ணு தானே, நீ வீட்டுல இருக்காம எதுக்கு அரசியலுக்கு வர, உனக்கு என்ன அரசியலை பத்தி தெரியும், இந்த மாதிரி எல்லாம் வந்து விமர்சனம் பண்ணியிருக்காங்க.
ஆமா. ஆமா
தீயான வார்த்தைகள்லாம் வந்து பேசியிருக்காங்க. இந்த மாதிரி பேசுறது வந்து ரொம்பவே தப்பான ஒரு விஷயம்தான்.
ஆமா,
இப்போ வந்து பிஜேபியோட பிம்பம் அப்படின்னு வந்து இவங்க மட்டும் சொல்லாம நிறைய பேர் வந்து இது பிஜேபியோட கிளை தான் டிவிகே அப்படின்ற மாதிரி எல்லாம் நிறைய பேர் வந்து பேசிட்டு இருக்காங்க.
நிச்சயமா.
இதெல்லாம் நிரூபிக்கிற விதமா தான் இன்னொரு விஷயமும் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஆர்டிக்கு வந்து எப்ப பணம் ஒதுக்குவீங்க அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றம் வந்து ஒரு உத்தரவு வந்து போட்டிருக்காங்க. அதுல என்ன மாதிரியான உத்தரவுகள்லாம் போட்டிருக்காங்க அது வந்து தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஏன்னா நிறைய குழந்தைங்க வந்து பள்ளிக்கு சேர்க்க வேண்டியது ஒரு கட்டாயத்துல இருக்கோம் நம்ம.
ஆமா ஆமா. இப்போ வந்து ஜூன் மாசம் வந்து ஸ்கூல் ரீஓபன் பண்ண போறாங்க.
ஆமா.
அதுல வந்து பாத்தீங்கன்னா கட்டாய கல்வி உரிமை சட்டம் அப்படின்றதுல 25% ஏழை எளிய மாணவர்களுக்கு, வருமானத்துல பின்தங்கியவர்களுக்கு அரசு வந்து என்ன பண்ணணும், தனியார் பள்ளிகளை வந்து என்ன பண்ணணும், அது 25% இடம் ஒதுக்கீடு செய்யணும். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா மத்திய அரசு வந்து 60% ஃபண்டும், மாநில அரசு 40% ஃபண்டு என்ன பண்ணணும், கொடுக்கணும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசு ஃபண்டு கொடுக்கவே இல்லை. நம்ம மாநில அரசு 40% இல்லை, மத்திய அரசு கொடுக்க வேண்டிய ஃபண்டையும் சேர்த்து என்ன பண்றாங்க, கொடுக்குறாங்க. ஆனா மத்திய அரசு நம்மளுக்கு கொடுக்க வேண்டிய ஃபண்டை வந்து என்ன பண்ணல, ஒழுங்குமுறையா கொடுக்கல அப்படின்ற ஒரு விவகாரம் தான் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா சரியா வரைமுறைப்படுத்தல அப்படின்னு சொல்லிட்டு தான் கேஸ் வந்து உயர்நீதிமன்றத்துக்கு போகுது. இந்த கட்டாய கல்வி உரிமை சட்டத்துல வந்து 25% வந்து மாணவர்களுக்கு, ஏழை எளிய மாணவர்களுக்கு போகல, தனியார் பள்ளிகளை போல அரசு பள்ளிகளை போல இப்படின்ற ஒரு விவகாரம் போயிட்டு இருக்கும் பொழுது அங்க வந்து தமிழ்நாடு அரசு சார்பா ஆஜரான வழக்கறிஞர் என்ன பண்றாருன்னா, ஐயா நாங்க எல்லாமே கரெக்டா தான் பண்ணிட்டு இருக்கோம், எங்களுக்கு வந்து எந்தவித ஒரு இடைப்பொருளும் இல்லை. இப்போ உதாரணத்துக்கு நீங்க பாத்தீங்கன்னா இந்த புதிய தேசிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கிட்டாதான் கல்வி கடனை கொடுக்குறேன்னு எங்களுக்கு சொல்றாங்க. கிட்டத்தட்ட 2000 கோடி எங்களுக்கு கொடுக்குறேன்றாங்க. அந்த கல்விக் கொள்கையை நாங்க ஏத்துக்கலைன்னா உங்களுக்கு தர முடியாது அப்படின்னு சொல்றாங்க. முதல்வர் ஐயா தெள்ள தெளிவா சொல்லியிருக்காரு, புதிய தேசிய கல்விக் கொள்கை அப்படின்றது வேறு, பிஎம்சி திட்டம்ன்றது வேறு. சோ இது ரெண்டுத்தையும் வந்து பாத்தீங்கன்னா மத்திய அரசு எல்லாத்தையும் போட்டு குழப்பிக்கிறாங்க. சோ பிஎம் திட்டத்தை வந்து இந்தி திணிக்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அவங்களுக்கு தெரியவில்லை. இந்த திட்டத்தை தான் நம்ம ஏத்துக்க மாட்டோம் அப்படின்றத முதல்வர் ஐயா தெள்ள தெளிவா சொல்லிட்டாரு. ஆனா தர்மேந்திர பிரதான், மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் என்ன சொல்றாருன்னா, சோ இந்த திட்டத்தை நீங்க ஏத்துக்கினா தான் நாங்க கல்வி நிதியை உங்களுக்கு கொடுப்போம், இல்லாட்டி கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. இது மட்டும் இல்ல, கல்வி சம்பந்தப்பட்ட நிறைய நிதி நம்மளுக்கு அப்படியே பெண்டிங்லேயே இருக்கு. இப்ப நான் சொன்னேன்ல ஆர்டி, இது சம்பந்தமா நம்மளுக்கு கொடுக்க வேண்டிய 60% ஃபண்டு நம்மளுக்கு இன்னும் கொடுக்காம இருக்கிறாங்க. சோ இந்த விவகாரத்துல எடுத்து நம்ம நீதிபதியை முன்னாடி வைக்கும்போது நீதிபதி GR Swaminathan என்ன பண்றாருன்னா, மத்திய அரசுக்கு ஒரு கடுமையான ஒரு கண்டனத்தை எழுப்பி, நீங்க வந்து என்ன பண்ண, ஏன் நீங்க கொடுக்கல, எதுக்கு நிதி நீங்க தமிழ்நாட்டுக்கு கொடுக்கறதுக்கு தயங்குறீங்க அப்படின்ற ஒரு விஷயம் தான் இருக்குது. சோ நம்ம தமிழ்நாடு அரசு என்ன பண்ணிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, உச்சநீதிமன்றத்துல ஒரு கேஸை வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஃபைல் பண்ணிருக்காங்க. ஆளுநர் விவகாரத்துல எப்படி ஆளுநர் ஒரு தனி போக்குல அவர் போயிட்டு சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு அவர் நடக்காம தனி போக்க போயிருந்தாரோ, அதுக்கு வந்து உச்சநீதிமன்றத்துல மனு போட்டு ஆளுநரை ஒரு கொட்டு வைத்தது போல, இப்ப மத்திய அரசுக்கு ஒரு கொட்டு வைக்கிறதுக்கு நம்ம தமிழ்நாடு அரசு ஒரு உச்சநீதிமன்றத்துல ஒரு மனு ஒன்று தாக்கல் பண்ணியிருக்காங்க. எங்களுக்கு தர வேண்டிய, தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நிதியை ஒழுங்கு பிரகாரமா நாங்க எங்களுக்கு தரல அப்படின்றத விவகாரத்தை சொல்லியிருக்காங்க. சோ உயர் நீதிமன்றத்தில் இந்த கேஸ் வரும்போது உயர் நீதிமன்றத்துல மத்திய அரசு சார்பா வழக்கறிஞர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நாங்க கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறோம், ஒவ்வொரு மாநிலத்துக்கு கொடுக்கும்போது தான் நாங்க கொடுப்போம், ஆனா நாங்க கொடுக்காமல இருக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. கிட்டத்தட்ட 2021ல இருந்து நம்மளுக்கு கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு தான் டேட்டா பேஸ் சொல்லுது. சோ 2021ல இருந்து தமிழ்நாட்டுக்கு கொடுக்க கூடாது அப்படின்னு ஒரு சட்டம் இருக்குதா, இல்ல இவங்களுக்குள்ளேயே எதனா ஒரு நியமிச்சிருக்காங்களா, இன்னும் அதுக்கான காலம் வரலையா அப்படின்ற கேள்விகளை சரமாரியா வந்து என்ன பண்ணிருக்கு உயர்நீதிமன்றம் கேள்வி கேட்டிருக்கு. சோ கூடிய விரைவில் தமிழ்நாட்டுக்கு இந்த கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் கீழே கொடுக்க வேண்டிய அந்த நிதியை நீங்க கொடுக்கணும் அப்படின்றதையும் பதிவு பண்ணியிருக்காங்க. இதுக்கு மத்திய அரசுக்கு ஒரு நிர்பந்தத்தை கொடுத்திருக்காங்க. சோ உச்ச நீதிமன்றத்தில் அந்த வழக்கு சீக்கிரமா வரப்போகுது. கல்வி நம்மளுக்கு கொடுக்க வேண்டிய கல்வி நிதியை ஒழுங்கு கொடுக்கல அப்படின்ற கேஸும் வர்றது இருக்கு. சோ மத்திய அரசுக்கு சுற்றி வளைத்து என்ன பண்றாங்க, தமிழ்நாடு அரசு செக் வச்சுன்னு இருக்கு அப்படிதான் சொல்றோம். சோ கல்வி நிதி நமக்கு மத்திய அரசு கொடுக்கலானா கூட நம்முடைய மாநில அரசு முதல்வர் mkstalin அவர்கள் என்ன பண்ணிருக்காரு, மக்களுக்கு மாணவர்களுக்கு நல்ல கல்வி போய் சேரணும் அப்படின்றதுனால கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 40,000 கோடி என்ன பண்ணிருக்காரு கல்வி நிதியில, கடந்த பட்ஜெட்ல வந்து கல்வி நிதியில வந்து என்ன பண்ணிருக்காரு கொடுத்திருக்காரு. சோ மத்திய அரசு கொடுத்தாலும் கொடுக்கலானாலும் எங்க மாநில மாணவர்களுக்கு நாங்க கல்வியை கொடுத்துதான் ஆகுவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றாரு, நீங்க 2000 கோடி இல்ல 10,000 கோடி கொடுத்தாலும் இந்த தேசிய கல்விக் கொள்கை திட்டத்தை நாங்க ஏத்துக்க மாட்டோம், இந்தி திணிப்பை நாங்க ஏத்துக்கவே மாட்டோம் அப்படின்றதுல தெள்ள தெளிவா இருக்காரு. நீங்க கொடுக்கலன்னா என்ன, சோ எங்க மாநில பள்ளி மாணவர்களுக்கு நாங்க என்ன பண்ணுவோம், கல்வியில கொடுப்போம் அப்படின்றத நம்ம முதல்வர் ஐயா mkstalin அவர்கள் தெள்ள தெளிவா சொல்லியிருக்கிறாரு. சோ இந்த போக்கு வந்து மத்திய அரசு வந்து இது பேர செய்யலாங்களா, தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு மாற்றான் தாய் போல நடந்துக்கிறது, அநீதி இழைக்கிறது, இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு வந்து ஓரவஞ்சனை பண்றது, இந்த போக்கை வந்து மத்திய அரசு விடணும் அப்படின்றதான் நிறைய பேரோட கோரிக்கையாவும் இருக்கிறது.
ஆமா, இப்ப வந்து எல்லாத்துக்கும் எதுக்கு எடுத்தாலும் வந்து அந்த இந்து மொழி இப்ப எதுக்கு எடுத்தாலும் வந்து அந்த இந்தி மொழியை வந்து ஏத்துக்கல அப்படின்றதுக்காகவே நிதி கொடுக்காம போறது வந்து ரொம்பவே ஒரு தவறான செயல்.
ஆமா
ஏன்னா இது வந்து படிப்பு விஷயம். இது ஏன்னா வந்து படிப்பு விஷயம்னு பாத்தீங்கன்னா வந்து அது கரெக்டா அந்தந்த நேரத்துல பண்ணும் போதுதான் நிறைய குழந்தைகள் வந்து அதனால நல்லா முன்னேறுவாங்க. இதுல போய் வஞ்சகம் பண்றது வந்து ரொம்பவே தப்பான ஒரு விஷயம்தான்.
ஆமா,
இன்னும் கொஞ்ச நாள்ல ஸ்கூல் கூட திறக்க போறாங்க, அது வரைக்குமே இன்னும் அவங்க வந்து கொடுக்காம இருக்கிறது இது ரொம்பவே தப்பு தான்.
நிச்சயமா.
இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ வந்து பாஜக எப்போ ஆட்சிக்கு வந்தாங்களோ அப்பெல்லாம் வந்து நிறைய எதிர்கட்சி தலைவர்கள் வந்து இவங்க கூட போய் சேர்ந்து இந்த ஊழல் வழக்கெல்லாம் தப்பிக்கிறதுக்காக நிறைய முயற்சி எல்லாம் ஈடுபட்டிருக்காங்க. அதோட லிஸ்ட் எல்லாம் ஏதோ வெளியாயிருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. எனக்கும் தெரிஞ்சுக்கணும்னு ரொம்பவே ஆர்வமா இருக்கு, அதை பத்தி சொல்லுங்க.
ஆமா, அதாவது என்னன்னா பாஜக ஆட்சி எப்போ 2014ல இவங்க ஆட்சியை பிடிச்சாங்களோ அதுல இருந்து கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 10-12 வருஷம் ஆயிருச்சு. இந்த வருஷம் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இடி, சிபிஐ, ஐடி இந்த 3 துறையும் வந்து இவங்க கைக்குள்ள வைத்து, இவங்களாம் வந்து பாத்தீங்கன்னா தனி அமைப்பு, இவங்களால வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா கைக்குள்ள வைத்துக்கொண்டு எதிர்கட்சி தலைவர்கள் இவங்க யாரெல்லாம் எதிர்க்கிறாங்களோ, யாரெல்லாம் எதிர்த்து பேசுறாங்களோ அவங்கள எல்லாரையுமே வந்து என்ன பண்றாங்கன்னா இந்த வளையத்துக்குள்ள கொண்டு வந்து அவங்கள மிரட்டி உருட்டி என்ன பண்றாங்க, நிறைய அவங்கள வந்து என்ன பண்றாங்க, பணிய வைக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் நம்ம வந்து என்ன பண்றோம் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். இது தமிழ்நாட்டுல மட்டும் நடக்குதா அப்படின்னா இல்லை, ஒட்டுமொத்த இந்தியா ஃபுல்லாவே நடக்குது. இப்போ உதாரணத்துக்கு நீங்க அரவிந்த் கெஜ்ரிவாலை எடுத்துக்கோங்க, அஜித் பவாரை எடுத்துக்கோங்க, சிவசேனாவை எடுத்துக்கோங்க, நிறைய பேர் லிஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம். இவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா பாஜகவை எதிர்த்து பேசும்பொழுது இவங்களை வந்து பாஜகவுக்கு எதிரான ஒரு மனநிலைமையில இருக்கும்போது இவங்க மேல அந்த இடி, சிபிஐ, ஐடி இது போன்ற விவகாரத்தை இவங்க மேல ஏவி விடுறதுனால இவங்க வந்து அந்த வளையத்துக்குள்ள மாட்டிக்கிறாங்க. சோ மாட்டிக்கிட்ட பொழுது திரும்பவும் இவங்களுக்கு பாஜக ஆதரவாளர் இருக்கும்போது இவங்க வெள்ளை கொடி காட்டும் பொழுது அவங்க என்ன பண்ணிடுறாங்க, ரொம்ப தப்பே பண்ணாத மாதிரியும் இவங்க மேல குற்றங்களே இல்லாத மாதிரியும் டக்குன்னு என்ன பண்ணிடுறாங்க, மாத்திடுறாங்க. யாரெல்லாம் தொடர்ந்து எதிர்த்துன்னு கொண்டு இருக்கிறாங்களோ அவங்க மேலதான் இவங்களுடைய போக்கஸ் எல்லாம் ஃபுல்லாவே இருக்கு. நீங்க இப்ப உதாரணத்துக்கு தமிழ்நாட்டுல எடுத்துட்டீங்கனாலே தமிழ்நாட்டுல ரெண்டு கட்சிகள் இருக்கு, திமுக, அதிமுக. திமுகவுக்கு நீங்க எந்த அளவுக்கு நிர்பந்தம் கொடுத்தீங்க? இப்ப உதாரணத்துக்கு நேற்று தினத்துல வந்து சூப்பரான ஒரு தீர்ப்பு இடிக்கு வந்து பாத்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் ஒரு பேரழியை வந்து என்ன பண்ணாங்க, இறக்குனாங்க. டாஸ்மாக் வழக்குல அது நீங்க வந்து ரைடு நடத்துறீங்களே, இந்த ரைடை வந்து நீங்க நடத்தவே கூடாது அப்படின்றது சொன்னாங்க. இந்த ரைடு விஷயமா வந்து பாத்தீங்கன்னா அதிமுக எந்த அளவுக்கு வந்து திமுகவை வந்து என்ன பண்ணாங்க, கரைச்சு கொட்டினாங்க, வாய்க்கு வளாததெல்லாம் என்ன பண்ணாங்க, பேசுனாங்க. என்ன சொல்றாங்க, டாஸ்மாக் மேலாளர் வீட்டுல வந்து பின்னாடி பாத்தீங்கன்னா வாட்ஸ்அப்ல பிரிண்ட் அவுட் எடுத்து ஸ்கிரீன்ஷாட் எல்லாம் எடுத்து பிரிண்ட் அவுட் எடுத்து கிழிச்சு போட்டாங்க அப்படின்னு சொல்றோம். சரி, உண்மையிலேயே வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒரு குற்றம் செய்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இல்ல நானே ஒரு குற்றம் செய்யறேன்னா என்னுடைய எவிடன்ஸ் எல்லாம் நான் என்ன பண்ணுவேன், அழிக்கிறது தான் பார்ப்பேன். யாராவது பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு பேப்பரை வந்து ஒரு சைடு மட்டும் கிழிச்சிட்டு போடுவாங்களா? அதுவும் அந்த ஸ்கிரீன்ஷாட் எல்லாம் தெரியுற மாதிரி யாருன்னா போடுவாங்களா? கிழிச்சு போட்டா கூட சுக்குநூறா கிழிச்சு தான் போடுவாங்க. கண்ண எப்படி சொல்லுவாங்க, நல்லா சின்ன சின்னதா கிழிச்சு தான் போடுவாங்களே கண்டி இந்த மாதிரி ஒரு சைடு மட்டும் கிழிச்சிட்டு போறது அது மாதிரிலாம் போடுவாங்க. ஸோ இது எல்லாமே திட்டமிட்ட ஒரு செயலா தான் பார்க்கப்படுகிறது. ஒண்ணு. இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா இடிக்கு வந்து என்ன பண்றாங்க, பயந்துக்கிறாங்க, திமுக பயப்படுது, எல்லாமே பண்றாங்க. அந்த ரைடே பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு வந்து பெண்களும் பார்க்காம அதிகாரிகளும் பார்க்காம எந்த அளவுக்கு நிர்பந்தம் கொடுத்து அந்த ரைடு நடத்தப்பட்டது. சோ இந்த வழக்கு எல்லாமே உச்சநீதிமன்றத்துல போகும்போது உச்சநீதிமன்ற தெள்ள தெளிவா சொல்லுது, நீங்க இடி வந்து ரைடு பண்றதுக்கு இங்க அதிகாரம் இல்லை, இடைக்கால தடை விதிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, ஸ்டாப் பண்ணிட்டாங்க. லஞ்ச ஒழிப்பு துறையே விசாரிச்சா போதும், நீங்க வந்து அங்க போய் ஆணியை புடுங்க வேண்டாம், இடி போய் ஆணியை புடுங்க வேண்டாம், நீங்க இங்கே இருங்க, லஞ்ச ஒழிப்புத்துறை அவங்க என்ன பண்ணிப்பாங்க, விசாரிச்சுப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் ஒரு பேர் இடியை வந்து என்ன பண்ணாங்க, உச்சநீதிமன்றம் என்ன பண்ணாங்க, கொடுத்தாங்க. இடிக்கு வந்து அதே ஒரு சம்மட்டி அடி அப்படின்றதான் எதிர்பார்க்கப்படுது. ஆனா இங்க இருக்கிற அதிமுகவுக்கு இடியை விட்டாங்க. இடியை விட்டோன்னு என்ன பண்ணாங்க, பாஜக கூட போயிட்டு தஞ்சம் அடைஞ்சிட்டாங்க, கூட்டணி வச்சிட்டாங்க. 2031 வரைக்கும் கூட்டணியே இல்லை அப்படின்னு வாய்க்கு வந்து பேசுவது தான் எடப்பாடி பழனிசாமி. ஆனா சின்னதா ஒரு இடி ரைடு விட்டு தன்னுடைய மாமனாரையும் மகனையும் விசாரணை வளையத்துக்குள்ள வர வச்சிட்ட பிறகு என்ன பண்றாரு, போய் பாஜக காலில் போய் விழுந்துட்டு பாஜக கூட கூட்டணி வைக்கிறார். ஆனா திமுக எல்லா அவதூறுகளையும் எல்லா கேசுகளையும் சட்ட ரீதியா நின்று போராட்டம் பண்ணிருக்காங்க பாஜகவுக்கு எதிராக. சோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா திமுக வந்து விஷயமா இருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா, ஏன் திமுகவை இவங்க போக்கஸ் பண்றாங்க, தமிழ்நாட்டுல போக்கஸ் பண்றாங்க பாஜக அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா பாஜக குடைச்சல் கொடுக்கிற ஒரே கட்சி திமுக தான். இது தமிழ்நாட்டுல மட்டும் பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டுல இல்ல, திமுக என்ன பண்ணுதுன்னா ஒட்டுமொத்த இந்தியா, அதாவது பாஜக ஆளாத மாநிலங்கள்ல இருக்கிற முதலமைச்சர்களை ஒன்று திரட்டி என்ன பண்றாங்க, பாஜகவுக்கு எதிராக போராட்டத்தை முன்வைக்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு தொகுதி மறுவரை, இந்தி எதிர்ப்பு, சோ இந்த விவகாரம்லாம் வந்து பாத்தீங்கன்னா பாஜகவுக்கு ரொம்ப குடைச்சலா இருக்கு. மற்ற மாநிலங்கள அமைதியா இருந்தாலும் தமிழ்நாடு எல்லாரும் தூண்டி விடுதே, அதுவும் திமுக எல்லாரும் தூண்டி விடுதே அப்படின்ற ஒரு விவகாரத்துல என்ன பண்ணாங்கன்னா, திமுகவை அழிச்சிடணும், ஒழிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வீண் வதந்திகளை விஷயமே இல்லை அப்படின்னும் பொழுது தேவையில்லாம ஒரு அரசு சார்ந்த துறையை வந்து என்ன பண்றாங்க, முழுமையா குற்றம் சாட்டுறாங்க. நீதிபதி என்ன கண்டனம் கொடுக்குறாரு, தனி நபர் ஒருத்தர் வந்து ஊழல் பண்ணியிருக்கிறாரா, அவர் மேல குற்றச்சாட்டுறீங்களா, அவரை நீங்க என்ன பண்ணணும், விசாரணைக்குள்ள எடுத்து பண்ணணும், அவங்க வீட்டுல நீங்க என்ன பண்ணணும், ரைடு பண்ணணும். ஆனா அதை விட்டுட்டு அரசு சார்ந்த ஒரு துறையை ஒட்டுமொத்தமா நீங்க கலங்கப்படுத்துறது ஏன்? ஏன் இந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து வஞ்சனை இருக்கு? ஏன் ஈடிக்கு வந்து தமிழ்நாடு அரசை பார்த்தா உங்களுக்கு வந்து இவ்வளோ காண்டா இருக்கு, பொறாமையா இருக்கு, ஏன் அவங்கள இயங்க விட மாட்டீங்க அப்படின்ற ஒரு ரேஞ்சுக்கு தான் உச்சநீதிமன்றம் என்ன பண்ணிருக்கு, சரமாரியா கேள்வி கேட்டிருக்கு. சோ இந்த விவகாரம் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பாஜகவுக்கு ஒரு பேரடி அப்படின்னு தான் சொல்றாங்க. எல்லாமே வெளியில வந்து பேசிக்கிறது பாஜகவுடைய கைப்பாவையா தான் இடியும் சிபிஐயும் ஐடியும் இருக்கிறாங்க. சோ இடிஓ பாஜகவோட நிர்பந்தத்தினால இடி வந்து இங்க ரைடு பண்றாங்க. அந்த அந்த ஒரு விவகாரம் இடியை வந்து என்ன பண்றாங்க, ஏன்னா இது இடிக்கு வந்து இப்ப மட்டும் தானே இல்ல, செந்தில் பாலாஜி வழக்குகளையும் சரி, மணிஷ் சிசோடியா வழக்குகளையும் சரி, அரவிந்த் கெஜ்ரிவால் வழக்குகளையும் சரி, எந்த அளவுக்கு வந்து இவங்க வந்து ஜாமீன் கொடுக்க கூடாது அப்படின்றதுனால எந்த அளவுக்கு நிர்பந்திச்சாங்க, அது எல்லாத்தையும் கோர்ட் என்ன பண்ணுச்சு, கண்டம் கொடுத்து எல்லாருக்கும் ஜாமீனை கொடுத்தாங்க. சோ இடி வந்து இது வந்து புதுசு இல்ல, அடி மேல அடி வாங்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா இவங்க பாஜகவோட நிர்பந்தத்தினால கீ கொடுக்கறதுனால இங்க வந்து என்ன பண்றாங்க, வேலை செய்றாங்க. சோ இதுதான் பாஜக என்ன பண்ணுது, எல்லாரையும் இடி வலயத்துக்குள்ள, சிபிஐ வலயத்துக்குள்ள, ஐடி வலயத்துக்குள்ள கொண்டு வந்துட்டா அவங்கள தாம் பக்கம் இழுக்கிறதுக்கு ஒரு முயற்சிக்காக தான் என்ன பண்றாங்க. இப்ப கூட வந்து பாத்தீங்கன்னா நிதி ஆயோக் கூட்டத்துக்காக நம்ம முதலமைச்சர் mkstalin கிளம்பி போயிருக்காரு. உடனே இங்க இருக்கிற எதிர்கட்சியில என்ன சொல்றாங்க, இங்க வந்து பாத்தீங்கன்னா இடி ரைடு விட்டுச்சு, அதனால மோடி கிட்ட போறாரு, மோடி காலில் விழ போறாரு, அமித்ஷா சந்திக்க போறாரு, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிறாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணாரு, இங்க இடி ரைடு விட்டு அவங்க மாமனார் அவங்க சம்மந்தி வீட்டுல இடி ரைடு உடனே என்ன சொன்னாரு, போயிட்டு நான் கட்சி அலுவலகத்தை பார்க்க போறேன், அமித்ஷாவை பார்க்க போறேன்னு சொல்லிட்டு பொய் சொல்லிட்டு திருட்டுத்தனமா கார்களை மாறி மாறி பாரி என்ன பண்ணாரு, அமித்ஷா போய் வீட்டுல போய் சந்திச்சு வந்தாரு. ஆபீஸ்ல கூட போய் சந்திக்கல, அமித்ஷா வீட்டுல போய் சந்திச்சுட்டு வந்தாரு. சந்தித்துட்டு நான் கூட்டணிக்கெல்லாம் பேசல, தமிழ்நாட்டு நலனுக்காக சட்ட ஒழுங்கு பிரச்சனைக்காக நான் போனேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அமித்ஷா அவர்கள் கூட்டணி தான் அப்படின்றத அவர் உறுதிப்படுத்தினார். சோ எடப்பாடி பழனிசாமி மாதிரி இல்லாம போய் அமித்ஷா காலில் போய் விழாம திருட்டுத்தனமா போய் சந்திக்காம நிதி ஆயோக் கூட்டத்துல போய் கலந்துக்கிறார். தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நிதியை உரிமையோடு கேட்டு வாங்குறதுக்கு நம்ம முதல்வர் ஐயா வந்து நான் பண்ணிருக்க போயிருக்காரு. இதே போன நிதி ஆயோக் கூட்டத்துல போகல அப்படின்னும் பொழுது என்னென்ன விமர்சனங்கள் வச்சாங்க பாஜக, அதிமுக எல்லாமே என்னென்ன விமர்சனங்கள் வச்சாங்க, மத்திய அரசு கூட இணக்கமா போயிட்டு நமக்கான உரிமைகளை கேட்டு வாங்கிட்டு வரணும், ஆனா நம்ம முதல்வர் போயிட்டு வாங்கிட்டு வர மாட்டாருன்னு பேசின வாய் தான் இன்னைக்கு என்ன பேசுது, ஈடிக்கு பயந்துட்டு போயிட்டாரு. ஈடிக்கு பயப்படுற, கேஸுக்கு பயப்படுற, குற்றச்சாட்டுகள் பயப்படுற, அவதூறுகள் பயப்படுற கட்சி திமுக இல்ல அப்படின்றத ஒவ்வொரு தடவையும் என்ன பண்றாங்க, நிரூபிச்சுட்டு தான் இருக்காங்க. ஆனா இது மத்த தற்குறிகளுக்கு புரிய மாட்டேங்கிறது அப்படின்றதா ஒரு வேதனைக்குரிய விஷயமா இருக்கு. இன்னமும் ஈடிக்கு செக்கு மேல செக்கு வச்சிருந்தா இருக்காங்க நம்ம திமுக அரசு.
இடிக்கு மட்டும் இல்ல, சிபிஐ இருக்கட்டும், ஐடிஐ இருக்கட்டும், நம்ம ஆளுநர் அவர்களுக்கா இருக்கட்டும், மத்திய அரசுக்கா இருக்கட்டும். சோ இது போல விவகாரங்களை சட்ட ரீதியா வந்து என்ன பண்றாங்க, எதிர்கொள்றாங்க திமுக அரசு. இன்னமும் இது வந்து எதிர்கட்சிகளுக்கு புரியல அப்படின்னா அவங்களுடைய அறியாமையை தான் காட்டுதுன்றது நம்ம தெரிஞ்சுக்கணும்.
ஆமா, நீங்க சொன்னதை வச்சு நல்லாவே புரியுது. இப்போ வந்து ஊழல்லாம் பண்ணா பாஜகவுல போய் சேர்ந்துட்டா வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே வராது அப்படின்ற.
ஆமா, அவங்க ஒரு வாஷிங் மிஷின் வச்சிருக்காங்க, ஊழல் கரை போக்கும் வாஷிங் மிஷின்.
ஆமா
யாருன்னா ஊழல் பண்ணிருக்கீங்களா, குற்றச்சாட்டு பண்ணிருக்கீங்களா, அந்த வாஷிங் மிஷின்ல வந்து போய் விழுந்துட்டீங்கன்னா பாஜக என்ன பண்ணும், தோச்சி அவங்கள என்ன பண்ணும், வெள்ளையா இது பண்ணி அவங்கள வந்து என்ன பண்ணும், அவங்கள வந்து பரிசுத்தமானவர்கள், தூய்மையானவர்கள், அவங்க குற்றச்சாட்டுல அவங்க மேல ஊழல் இல்லை அப்படின்ற ஒரு விவகாரத்தை அவங்களே பரப்புரைப்படுத்துவாங்க. ஸோ இதுதான் இந்த வேலையை தான் பாஜக நடத்திட்டு இருக்கு.
ஆமா, இந்த ஒரு விஷயம் வந்து எல்லாருக்குமே இதை பார்க்கும் போதே நல்லா புரியும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் nainar nagendran கூட என்ன சொல்லியிருக்காருன்னா, இனி வந்து வார் ரூம் அரசியல் வந்து பண்ண வேணாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. வார் ரூம் அரசியல்னா என்ன, அவர் என்னதான் சொல்ல வர்றாரு?
அதாவது 2021ல annamalai அவர்கள் பாஜகக்குள்ள மாநில தலைவரா வராரு. தன்னுடைய IPS பதவியை ராஜினாமா பண்ணிட்டு பாஜக கட்சியில வந்து என்ன பண்றாரு, உள்ள வராரு, மாநில தலைவரா மாறுறாரு. மாநில தலைவரா மாறிட்ட பிறகு அதிரடியான அரசியலெல்லாம் அவர் என்ன பண்றாரு, முன்வைக்கிறார். பாஜக கட்டமைப்புகளை மாற்றுறாரு. இது மாத்திரம் இல்லாம டிஜிட்டலைஸ் என்ன பண்றாரு, பாஜக கொண்டு வர்றாரு. டிஜிட்டல் மீடியா கொண்டு வந்து என்ன பண்றாரு, பாஜக பட்டி தொட்டி எங்க என்ன பண்றாரு, இது பண்றாரு. சோ அதுக்கப்புறம் வார் ரூம் அப்படின்ற ஒரு இதையும் என்ன பண்றாரு, முன்வைக்கிறாரு. இது சோ இந்த வார் ரூம் எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தன்னை பற்றி யாருன்னா விமர்சனம் வைக்கிறாங்க அப்படின்னா சொந்த கட்சின்னு கூட எல்லாம் பார்க்க மாட்டாரு, எதிர்கட்சிகள் மற்ற கட்சியினர் கூட பார்க்க, சொந்த கட்சியினரே நம்மளுக்கு எதிராக எழும்புறாங்க, நமக்கு எதிராக கருத்து சொல்றாங்க, விமர்சனம் பண்றாங்க, நம்மளை எதிர்க்கிறாங்க அப்படின்னா அந்த வார் ரூம் மூலியமா வந்து என்ன பண்றாரு, அவங்கள ரொம்ப கேவலமாக எந்த அளவுக்கு அவங்களை இழிவுபடுத்தணுமோ இழிவுபடுத்தி, அவங்களை அசிங்கப்படுத்தணுமோ அசிங்கப்படுத்தி, அவங்களே பாஜக விட்டுட்டு போகணும் அப்படின்ற ரேஞ்சுக்கு இறங்குறதா வார் ரூம். சோ இந்த வார் ரூம் அரசியல் அப்படின்றத பேச்சே வந்து பாத்தீங்கன்னா annamalai அவர்கள் அரசியலுக்குள்ள வந்துட்ட பிறகுதான் இந்த பேச்சே அடிபடுது. சோ அது வரைக்கும் வார் ரூம் அப்படின்றது வந்து பேசப்படாத ஒரு விஷயமா தான் இருந்தது. ஆனா annamalai க்கு அப்புறம் வந்து ரொம்ப பேசப்பட்டது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சொந்த கட்சி நிர்வாகிகளா இருந்த காயத்ரி ரகுராமனா இருக்கட்டும், அதே போல சிடி நிர்மல்குமாரா இருக்கட்டும், KT Raghavan போன்றவர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்காங்க. திருச்சி சூரிய சிவா இவங்கெல்லாம் டைரக்டாவே சொல்லியிருக்காங்க, annamalai அவர்கள் வார் ரூம் வச்சுட்டு இருக்காரு, அவரை பத்தி இழிவா பேசிட்டாலோ அவரை பத்தி கருத்து போட்டுட்டாலோ அந்த வார் ரூம்ல அவங்க வச்சு செஞ்சிருவாரு. நிறைய வீடியோ எடுத்திருக்காரு, ஆடியோ எடுத்திருக்காரு, எல்லா விஷயமும் என்ன பண்ணிருக்காரு, பண்ணிருக்கிறாரு. சோ இதெல்லாம் நல்லதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்பவே நிறைய கண்டனம் எழுப்பியிருக்கு. இப்போ பாஜக மாநில தலைவராக இருக்கிற nainar nagendran ஊடக பிரிவு நிர்வாகிகள் மத்தியில ஆலோசனை கூட்டத்தை மேற்கொண்டார். அப்ப என்ன சொன்னார்னா, இனி பாஜக இந்த வார் ரூம் அரசியலே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழு ஒண்ணு அமைச்சிருக்காரு. அந்த குழுவுக்கு மென் அப்படின்ற பேர் வச்சிருக்காரு. சோ அந்த குழுவோட பேருன்னு பாத்தீங்கன்னா மென்னு வச்சிருக்காரு. என்னன்னா மீடியா எம்பவர் நெட்வொர்க். இந்த மூலியமா வந்து பாத்தீங்கன்னா எல்லாரையும் கண்காணிக்கப்படும். யாரெல்லாம் வந்து பாஜக நிர்வாகிகளா இருக்காங்களோ அவங்களுடைய கணக்குகள்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க வந்து தான் என்ன பண்ணுவாங்க, பரிசோதிப்பாங்க. அவங்க என்ன பேசணும், எப்படி அவங்கள வந்து பிரஸ் மீட் கொடுக்கணும், விவாதங்கள் எப்படி பேசணும் அப்படின்றதெல்லாம் அதுதான் வந்து அவங்க தான் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா டிஸ்கஷன்லாம் இது பண்ணுவாங்க. அது மாத்திரம் இல்லாம கிட்டத்தட்ட 15 கணக்குகளை என்ன பண்ண சொல்லியிருக்காரு, முடக்கியிருக்காரு. இந்த 15 கணக்குகளை முன்வைத்து தான் இந்த வார் ரூம் அரசியல் நீ இருக்கக்கூடாதுன்னு கடுமையா எச்சரிச்சிருக்காரு. சோ இதை வந்து அண்ணாமலைக்கு எதிராக வந்து ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாரோ அப்படின்ற ஒன்று தான் உன்னிப்பா கவனிக்கப்படுது. ஏன்னா இந்த 15 கணக்குகளும் பாத்தீங்கன்னா அண்ணாமலை ஆதரவாளர்கள் அண்ணாமலைய போட்டோ வைத்துக் கொண்டுதான் இவங்க அரசியல்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த பொதுவெளியில கருத்துக்களை வெளியிடுறது, கூட்டணி கட்சியில இருக்கிற அதிமுகவையும் அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ரொம்ப இழிவா பேசுறது, தரக்குறைவா பேசுறது, சொல்ல போன இந்த போல விமர்சனங்கள் வைக்கும் பொழுது இந்த 15 கணக்குகளை முடக்கிற வேலையை வந்து என்ன பண்ணியிருக்காரு nainar nagendran ஏற்படுத்தாரு. சோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலைக்கு எதிரான ஒரு அரசியலை nainar nagendran அவர்கள் எடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நயினார் நாகேந்திரனும் அண்ணாமலையும் ஒரு இணக்கமான சூழ்நிலை போயிருந்தாங்க. இப்போ உதாரணத்துக்கு நீங்க தேசிய ஜனநாயக கூட்டணி இங்க வலுவான கூட்டணியா இருக்குதுன்னு சொல்லிட்டு அமித்ஷா இங்க வந்து சொல்லிட்டு போயிட்டாரு. எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார், எங்க கூட்டணியில இன்னும் நிறைய பேர் வருவாங்க, பலம் வாய்ந்த கூட்டணியா இருக்கும், மெகா கூட்டணியா இருக்கும், அதனால இந்த கூட்டணியை வந்து யாருமே வெளியே விமர்சிக்க கூடாதுன்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னாரு. சோ அந்த இந்த எடப்பாடி பழனிசாமி சொன்ன உடனே annamalai அவர்கள் என்ன சொல்றாருன்னா, நீங்க நிறைய பேர் கூட்டணிக்குள்ள சேர்த்துட்டு என்ன நீங்க பலமா இருக்க போறீங்க, ஸ்ட்ரென்த்தா இருக்க போறீங்க, மக்களுக்கு என்ன செய்ய போறீங்க அதை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு, விமர்சிச்சாரு. சோ அமித்ஷா அவர்களே விமர்சிக்கிறாரா அப்படின்னு சொல்லும் போதுதான் பாஜக தேசிய தலைமை என்ன பண்ணிச்சு, அண்ணாமலைக்கு ஒரு கொட்டு வச்சாங்க. இனி இந்த மாதிரி பேசக்கூடாது, நீ வந்து பொதுவா பேசிட்டு போகணும், கூட்டணியை பத்தியோ அரசியலை பத்தி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது திரும்ப அவர்கிட்ட கேள்வி கேட்கறாங்க, கூட்டணி பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? எங்க பாருங்க, கூட்டணி பத்தி எல்லாம் என்கிட்ட கேட்காதீங்க, நான் ஆடு மாடு விவசாயம் இப்படின்னு போயிட்டு நான் என்ன பண்றேன், ஜாலியா டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கேன், கூட்டணியை பத்தி என்கிட்ட கேட்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு, ஒதுங்கி போயிட்டாரு. சோ இந்த மாதிரி ஒரு விஷயம் தான் என்ன பண்ணுது பாஜகக்குள்ள நடந்துட்டு இருக்கு. இங்க அதிமுக தன்னுடைய நிர்வாகிகளுக்கு என்ன சொல்றாங்கன்னா, பாஜக அதிமுக கூட்டணி பத்தி விமர்சிக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இங்க nainar nagendran அவர்கள் என்ன சொல்றாருன்னா, கூட்டணியை பத்தி வெளியே விமர்சிக்க கூடாது, கூட்டணி கட்சி தலைவர்களை பத்தி வெளியே விமர்சிக்க கூடாதுன்றார். சோ ரெண்டு பேரும் சொல்றதுக்கான காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்கிறோம்ல, என்னவா இருக்குதுன்னு அலசி ஆராய்ஞ்சோம்னா, இந்த ரெண்டு கூட்டணியும் பலமுள்ள கூட்டணின்னு சொல்லிட்டு வெளியில சொல்லிக்கிறாங்க. ஆனா பலவீனமான கூட்டணின்றது உள்ளுக்குள்ள தெரியும். மேல்மட்ட நிர்வாகிகள் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க, ஆனா அடிமட்ட தொண்டர்கள் நிர்வாகிகள் ஒண்ணு சேர்ந்துட்டாங்களான்னா இல்லவே இல்லை. சோ இந்த கூட்டணி எப்போனாலும் பிரிஞ்சு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதற்கான சூழ்நிலையை நிர்வாகிகள் உருவாக்கிடக் கூடாது. நாங்க எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு இதை பேஸ்மெண்ட் பண்ணி நாங்க எந்த அளவுக்கு நிர்பந்தம் கொடுத்து அதிமுகவை நாங்க உள்ள கொண்டு வந்திருக்கோம், நீங்க எதனா ஒண்ணு பேசி அவங்கள வெறுப்பாக்கி வெளியே போய் வச்சிடாதீங்கடா சாமி அப்படின்ற ஒரு ரேஞ்சுக்கு தான் பாஜக இறங்கி வந்திருக்கு, அதிமுகவும் இறங்கி வந்திருக்கு. சோ இதனாலதான் இவங்க ரெண்டு பேரும் வந்து எப்போனாலும் பிரியிற கூட்டணியா இருக்குது, பிரிஞ்சு போயிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்றாங்க. சோ இது பிரியக்கூடாது. அப்ப அந்த கட்டமைப்பை ஒன்னாக்கணும்னா ரெண்டு பேரும் பொது வெளியில வாயை திறக்காம இருக்கணும், கூட்டணி பத்தியோ கூட்டணி கட்சி தலைவர்களை பத்தியோ யாரும் விமர்சிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் கட்சி என்ன பண்ணிருக்காங்க, தன்னுடைய நிர்வாகிகளுக்கு கட்டளை கொடுத்திருக்காங்க, எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. என்ன நடக்க போகுது அப்படின்றத பொறுத்து தான் பார்க்கணும். ஏன்னா தேர்தல் நெருங்க நெருங்க என்ன வேணாலும் பார்க்கலாம். கூட்டணியிலிருந்து இந்த கட்சி விலகி போகலாம், இல்ல இன்னும் மேலும் சில கூட்டணிக்குள்ள கட்சிகள் வரலாம் அப்படின்றதான் நிதர்சனம் உண்மையா இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு.
ஆமா, இப்போ கூட்டணி வந்து எப்ப பார்த்தாலும் எடப்பாடி அவர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, 2026 சட்டமன்ற தேர்தலில் நாங்க வலுவான கூட்டணி அமைப்போம், வலுவான கூட்டணி அமைப்போம்னு இதே மாதிரி சொல்லிட்டு தான் இருக்காரே தவிர்த்து, இப்போ பாஜகவோட கூட்டணி வச்சிருந்தாலுமே அது பாக்குறவங்களுக்கு வலுவான கூட்டணி மாதிரி தெரியல. ஏன்னா உட்கட்சியிலே வந்து நிறைய பூசல்லாம் வந்து நடந்துட்டு இருக்கு. இது வந்து வலுவான கூட்டணியா, இது 2026 இது அப்படியே தொடருமா அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்துதான் வந்து பார்க்கணும்.
ஆமா,
அரசியல் நிகழ்ச்சியுடைய இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம்.
நாளைக்கு அரசியல் நடக்கிற சுட சுட நிகழ்வு நம்ம அரசியல் நிகழ்ச்சியில அலசி ஆராய்வோம்.
இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.